அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநந்தி நாடியின் ராகு கேது பார்வையின் சிறப்பு விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். ராகு மற்றும் கேது இவர்கள் தான் இருக்கும் ராசிக்கு திரிகோண ராசிகளில் பார்வை உண்டு. அதாவது தான் இருக்கும் ராசியிலிருந்து 5வது மற்றும் 9வது மற்றும் 2ஆம் ராசிகளை மட்டும் பார்க்கும். 7வது ராசி, 3வது ராசி மற்றும் 11வது ராசி மற்றும் 12வது ராசிகளை பார்க்காது. திருமணகாரகன் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இவர்கள் இருவருக்கும் ராகு கேதுவின் தொடர்பு 1, 5, 9, 2 மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். 3, 7, 11, 12 இந்த ராசிகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் இருக்குங்க. அதற்கு 5ல் வந்து கேது இருக்கிறாரு. செவ்வாய்க்கு கேது தொடர்பு உண்டு. அதே போல் செவ்வாய்க்கு 9ல் கடகத்தில் கேது இருந்தாலும் செவ்வாய்க்கு தொடர்பு உண்டு. விருச்சிகம் வடக்கு திசையை குறிக்கும், மீனம் கடகமும் வடக்கு திசை. ஆகவே இந்த மூன்றும் ஒரே திசை. ஆகவே இணைந்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கு 2ல் தனுசில் கேது இருந்தாலும் செவ்வாய்க்கு கேது தொடர்பு உண்டு என எடுத்துக்கொள்ள வேண்டும். தனுசில் உள்ள கேது செவ்வாயை நோக்கி செல்கிறார். விருச்சிகத்தில் உள்ள செவ்வாய் தனுசை நோக்கி செல்கிறது. ஆகவே தொடர்பு என்று எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒரு காரக கோள் நின்ற ராசிக்கு 5ல் ஒரு கோள் நிற்க 6ல் ராகுவோ அல்லது கேதுவோ நின்றால் மட்டும் ராகு கேதுவின் பார்வை அந்த கோளின் மீது விழும். காரக கோளுக்கு 5ல் கோள் இல்லை என்றால் 6ல் உள்ள ராகு அல்லது கேதுவின் பார்வை இல்லை என எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்துங்க, ஒரு கோள் நின்ற ராசிக்கு 5ஆம் ராசியில் கோளும் அதற்கு அடுத்த ராசியான 6வது ராசியில் ராகு அல்லது கேது இருந்தால் அந்த ராகு அல்லது கேதுவின் பார்வை அந்த 5வது ராசியில் உள்ள கோளுக்கு உண்டு என எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் 5ஆம் ராசியில் கோள்கள் இல்லை என்றால் அந்த கோளுக்கு ராகு கேதுவின் பார்வை இல்லை என எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உதாரண ஜாதகத்தில் பாருங்க, ராசி கட்டம் கடகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு 5வது ராசியில் விருச்சிகத்தில் செவ்வாய் உள்ளார். அதற்கு அடுத்த ராசியான தனுசில், அதாவது சுக்கிரன் என்ற ராசிக்கு 6வது ராசியில் ராகு உள்ளார். ஆகவே கடகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு தனுசில் உள்ள ராகுவின் தொடர்பு ஏற்படுகிறது. அடுத்து உள்ள 2வது ராசி கட்டத்தில் சுக்கிரனுக்கு 5வது ராசியில் எந்த கோளும் இல்லை. அதற்கு அடுத்த ராசியான தனுசில், அதாவது சுக்கிரனுக்கு 6வது ராசியில் ராகு உள்ளார். ஆகவே கடகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு ராகுவின் தொடர்பு இல்லை. காரகோள் நின்ற ராசிக்கு 9இல் ஒரு கோள் நிற்க 10இல் ராகுவோ அல்லது கேதுவோ நின்றால் மட்டும் ராகு கேதுவின் பார்வை அந்த காரக கோளின் மீது விழும். காரக கோளுக்கு 9இல் கோள் இல்லை என்றால் 10இல் உள்ள ராகு அல்லது கேதுவின் பார்வை காரக கோளுக்கு இல்லை என எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கோள் நின்ற ராசிக்கு 9ஆம் ராசியில் ஏதோ ஒரு கோளும் அதற்கு அடுத்த ராசியான 10ஆம் ராசியில் ராகு அல்லது கேது இருந்தால் அந்த ராகு அல்லது கேதுவின் தொடர்பு அந்த 9ஆம் ராசியில் உள்ள கோளுக்கு உண்டு என எடுத்துக்கொள்ள வேண்டும். 9ஆம் ராசியில் கோள்கள் ஏதும் இல்லை என்றால் அந்த கோளுக்கு ராகு கேதுவின் தொடர்பு இல்லை என எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், கடகத்தில் வந்து கடைசி ராசி கட்டம். கடகத்தில் வந்து சுக்கிரனுக்கு 9ஆம் ராசியான மீனத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறாருங்க. அதற்கு அடுத்த 10வது ராசியான மேசத்தில் வந்து கேது வந்து இருக்காருங்க. ஆகவே கடகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு கேதுவின் தொடர்பு ஏற்படும். அடுத்துள்ள 2வது ராசி கட்டத்தில் கடகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு 9வது ராசியான மீனத்தில் எந்த கோளும் இல்லை என்றால் அதற்கு அடுத்த 10வது ராசியான மேசத்தில் கேது இருந்தாலும் 10வது ராசியில் உள்ள கேதுக்கு சுக்கிரன் தொடர்பு இல்லை என எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதானுங்க ராகு கேது பார்வையின் சிறப்பு விதிகள். இந்த எபிசோடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த எபிசோடை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.